அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் இன்றைய காணொளியில் சீறாப்புராணம் என்னும் காப்பியத்தில் இடம்பெறுகிற விடமீட்டும் படலம் என்னும் படலம் குறித்து பார்க்க உள்ளோம். ஆக நூலாசிரியர் பற்றியும் அந்த நூலின் தகவல்கள் பற்றியும் ஒரு சில செய்திகளை முதலில் அறிந்து கொள்வோம். இஸ்லாமிய இலக்கியத்தில் பெரிய நூலாகவும் காப்பிய நூலாகவும் விளங்குவது இந்த சீறாப்புராணம். இதன் ஆசிரியர் உமறு புலவர். உமறு புலவரின் முழு பெயர் உமறு கத்தாப் என்பதாகும். இவருடைய ஊர் கீழக்கரை. உமறு புலவரின் ஆசிரியர் கடிகை முத்து புலவர். இந்த உமறு புலவர் தன் குருவை வாதுக்கு அழைத்த வாழவாரிதி என்பவரை வாதில் வென்றார். அப்போது அவருக்கு வயது 16 மட்டுமே. உமறு புலவர் எட்டயபுர ஜமீனின் ஆஸ்தான புலவராக இருந்தார். இவரை ஆதரித்தவர்கள் சீதகாதி வள்ளல் மற்றும் அப்துல் காசிம் மரைக்காயர் ஆகியோர். இந்த சீறாப்புராணம் அப்துல் காசிம் மரக்காயர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சீரத் என்ற அரபு சொல் சீரா என தமிழில் வந்துள்ளது. சீரா என்றால் வாழ்க்கை வரலாறு என்று பொருள். புராணம் என்றால் புனித கதை என்று பொருள்படும். ஆக சீறாப்புராணம் என்ற இந்நூல் முகமது நபி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிற புனித நூலாக விளங்குகிறது. நூலின் அமைப்பு 3 காண்டங்களை உடையது, 92 படலங்களை உடையது, 5027 பாடல்களை உடையது. 3 காண்டங்களாவன விலாத்து காண்டம், நுபுவத்து காண்டம், இஜ்ரத்து காண்டம் என்பதாகும். விலாத்து என்ற அரபு சொல்லுக்கு பிறப்பு என்று பொருள். நுபுவத் என்றால் தீர்க்க தரிசனம் என்று பொருள். இஜ்ரத் என்றால் இடம்பெயர்தல் என்று பொருள். இந்த சீறாப்புராணத்தை காப்பிய மரபுப்படி நாட்டு படலமும் நகர படலமும் அமைத்து பாடியுள்ளார். காப்பிய களம் பாலைவனமாகிய அரபு நாடாக இருப்பினும் தமிழ்நாட்டில் உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள் விளங்க காப்பிய அழகுடன் அந்த காப்பியத்திற்கே உரிய வர்ணனைகளை அமைத்து அவர் சிறப்பாக பாடியுள்ளார்.
ஆறுகளே இல்லாத பாலைவன நாட்டிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் காட்சிகளையும், தமிழ்நாட்டு மலைகளில் வாழும் குறவர் குறத்தியர் பண்பாட்டை அரபு நாட்டில் வைத்து புலப்படுத்தியுள்ள தன்மையையும் ஆசிரியர் காப்பியத்தில் புகுத்தி இருக்கின்றார். தமிழ் காப்பிய மரபுகளை நன்கு உணர்ந்திருந்த உமறுப்புலவர் அவர்கள் கம்பராமாயணத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். அதனால் கம்பருடைய தாக்கம் இவரின் பாடல்களில் காணப்படுகிறது. எனவே இவரை இரண்டாம் கம்பர் என்றும் சிறப்பித்து கூறுவர். இப்பொழுது நாம் விடமிட்ட படலம் என்ற அந்த படலத்தினுடைய கதை சுருக்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் மக்காவில் இருந்து மதினா நகருக்கு குடிபெயர்ந்து செல்லுகிற பொழுது இடையில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை விளக்குவதாக இந்த படலம் விளங்குகிறது. நபிகள் நாயகம் மக்காவில் பிறந்து அங்கேவே வாழ்ந்து வருகிறார். அவ்வாறு வாழ்ந்து வந்த அவர் மக்காவிலிருந்து மதினாவிற்கு செல்ல வேண்டும் என்று ஆசை கொள்கிறார். ஆனாலும் மக்காவில் உள்ள மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். மதினா நகரத்தைச் சேர்ந்த மக்கள் நபிகள் நாயகத்திற்கு ஆதரவு தருகிறார்கள். அவரை அங்கு வந்து நல்ல நெறிகளை பரப்பும்படியாகவும் கேட்டுக்கொள்கிறார்கள். அதே சமயம் அவருக்கு இறை ஆணையும் கிடைக்கிறது. ஆகவே அவர் அங்கிருந்து புறப்பட்டு செல்லுகிறார். அப்படி புறப்பட்டு செல்லுகிற பொழுது தன்னுடைய நண்பர் அபுபக்கரை அழைத்து செல்லுகிறார். அபுபக்கரும் நபிகள் நாயகமும் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்களை தேடிக்கொண்டு காபிரினர் குழுக்கள் அவர்களை பின்தொடர்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தெரியாத விதமாக நபிகள் நாயகமும் அபுபக்கரும் தெலரு மகை குகையில் தங்கி இருக்கின்றனர். அவ்வாறு தங்கியிருந்த வேளை நபிகள் நாயகம் தன்னுடைய நண்பரான அபுபக்கரின் மடி மீது தலை வைத்து படுத்து உறங்கி விடுகிறார். அதன் பிறகு அந்த குகையை சுற்றி கவனிக்கும் போது அபுபக்கர் அங்கு நிறைய துளைகள் இருப்பதை பார்க்கிறார். ஒரு துளையில் கருநிற பாம்பு இருப்பதையும் அவர் பார்க்கின்றார்.
அப்பொழுது அவர் நபிகள் நாயகத்தினுடைய உறக்கம் கலையாமல் அவருக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கின்றார். ஆகவே என்ன செய்யலாம் என்று அவர் யோசிக்கின்றார். அவ்வாறு யோசித்த போது அவருக்கு ஒரு யோசனை பிறக்கின்றது. அந்த பாம்பு வெளியே வராதபடி அந்த துவாரங்களை அடைக்க வேண்டும். அதற்கு தன்னிடம் என்ன உள்ளது என்று அவர் பார்க்கின்றார். அவர் கையிலே ஒரு போர்வை இருக்கின்றது. அந்த போர்வையை கிழித்து அந்த துவாரத்தை அடைக்கின்றார். அந்த பாம்பு அடுத்த துவாரத்தின் வழியாக வருவதற்கு முயற்சி செய்கிறது. அந்த துவாரங்களையும் அவர் அந்த துணியை வைத்து அடைக்கின்றார். இவ்வாறு அடுத்தடுத்த துவாரங்களில் அந்த பாம்பு வர முயற்சி செய்கிறது. இவர் அடுத்தடுத்த துவாரங்களை துணிகளை வைத்து அடைத்து கொண்டே வருகின்றார். இறுதியாக ஒரே ஒரு துவாரம் இருக்கின்றது. ஆனால் இவரிடம் துணி தீர்ந்து விடுகிறது. ஆகவே வேறு வழியின்றி அவர் தன் பாதத்தை வைத்து அந்த துவாரத்தை அடைக்கின்றார். அப்பொழுது கோபம் கொண்ட அந்த பாம்பு அவருடைய பாதத்தை கடித்து விடுகின்றது. ஆக கடித்த அந்த நொடிப்பொழுதிலேயே அந்த விடமானது அவரது உடம்பு முழுக்க பரவுகிறது. அவ்வாறு பரம்பிய பின்பு அபுபக்கர் அரை மயக்கம் மூறுகிறார். ஆக அதன் பிறகு அவருடைய நண்பர் நபிகள் நாயகம் தூக்கம் கலைந்து விழித்து பார்க்கின்ற பொழுது நண்பர் அரை மயக்கத்தில் இருப்பதை உணர்ந்து நடந்தது என்ன என்று கேட்கின்றார். நடந்ததை விளக்குகிறார் அபுபக்கர். பின்பு அங்கே துவாரத்திலிருந்து பாதத்தை எடுக்க சொல்லுகிறார். அவரும் எடுத்து விடுகிறார். பாம்பு வெளிப்படுகிறது. நாங்கள் இங்கே வந்து தங்கியிருந்தோம், உனக்கு எந்தவித இடையூறையும் தரவில்லை. அப்படி இருக்க நீ இவ்வாறு நண்பரை தீண்டியது ஏன் என்று கேட்க, அந்த பாம்பானது உங்களை காண நான் முயற்சித்த போது என்னுடைய நோக்கத்தை தடை செய்யும் விதமாக இவர் துவாரங்களை அடைத்து வந்தார். இறுதியில் இருந்த ஒரு துவாரத்தையும் அடைத்து விட்டார். அதனால் கோபமுற்ற நான் அவருடைய பாதத்தை கடித்து விட்டேன் என்று கூற, அந்த பாம்புக்கு ஆசி கூறி அதை அனுப்பி பின்பு தன்னுடைய நண்பருக்கு கடிபட்ட இடத்திலே நபிகள் நாயகம் தன் வாயிலிருந்து உமிழ்நீரை எடுத்து தடவி சரி செய்கிறார். அந்த விடமானது முறிந்து அபுபக்கர் அந்த விடத்திலிருந்து மீட்டெடுக்கப்படுகின்றார். ஆக இப்படியான சிறந்த காப்பியத்திலிருந்து இந்த ஒரு பகுதியை இங்கே நாம் அறிந்து கொண்டோம். அனைவருக்கும் நன்றி.